கத்தரிக்காய் கடையல், அதாவது கத்தரிக்காய் சுட்டு கிராமத்துல பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ இப்போ வந்து சுடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஏன்னா நம்ம கடகடன்னு ஆஃபீஸ்க்கு போயிடுறோம். ஆனா கத்தரிக்காய் நிறைய இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்துக்கலாமா? கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு புளி கொஞ்சம் தூக்கலாகவும் உரப்பு கொஞ்சம் தூக்கலாகவும் இருந்து சூப்பரா இருக்கும். அதனால நான் புளி கொஞ்சமா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தக்காளி, கத்தரிக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புளி ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ கத்திரிக்காயை நறுக்கி தண்ணியில போட்டுடலாம். இதெல்லாம் நறுக்கி வச்சுட்டு காட்டுறேன். இப்போ நான் கத்திரிக்காய்லாம் சிறு சிறுசா நறுக்கி வச்சிருக்கேன். இந்த சைஸ்க்கு நறுக்கி வச்சிருக்கேன், போதும். ஏன்னா இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்னா வேக போட போறோம். எல்லாத்தையும் அள்ளி போட்டுருங்க. அதுக்கப்புறம் புளி வச்சிருக்கோம் இல்லையா, அதை கரைச்சி ஊத்திக்கலாம். இப்போ புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாவே சேர்ப்போம். புளி வந்து டேஸ்ட் பார்த்துட்டு ஊத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை லாஸ்ட்ல வச்சு. ஏன்னா தக்காளி சேர்க்கிறோம்ல, ஒரு சில தக்காளி புளிப்பா இருந்துச்சுன்னா புளி கூடிரும். அதனால தக்காளி நான் இப்போ மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன் அப்படின்னா ரெண்டு தக்காளி சேர்த்திருக்கேன். நீங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு அளவா சேர்த்துக்கோங்க. இதுல உரப்புக்காக பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். ஏன்னா அப்பதான் கொஞ்சம் உரப்பு இருக்கும். நம்ம இதுல வந்து மசாலா பொடியோ எதுவுமே போட போறது இல்லை. இந்த பச்சை மிளகா தான் அதுக்கான உரப்பு கொடுக்கும். அதனால பச்சை மிளகாவை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இதுலயே கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் போட்டுறேன். இப்போ கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சமா போடுவோம், போதும். பத்தலைன்னா பச்சை மிளகாய் இன்னொன்னு போடுறேன். லைட்டா தண்ணி, கொஞ்சமா தண்ணி, ஏன்னா இது வேகிற அளவுக்கு தண்ணி. ஆஹ் அவ்வளவுதான். இது நல்லா மசிய வேக விட்டுருங்க, அவ்வளவுதான். இப்போ இது பண்ணி புளி போதுமான்னு பாத்துக்கலாம். போதுமா தான் இருக்கு, போதும், புளிப்பு போதும். இப்ப வேக வச்சிடலாம். அடுத்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து கடுகு உளுந்து எடுத்துக்கோங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, அவ்வளவுதான். அது நல்லா மசிய வெந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுறலாம். நல்லா இதை புனைய விட்டுட்டு தண்ணி ஊத்தாம நல்லா வெந்ததுக்கு அப்புறம் அப்படியே வச்சு கடைஞ்சிருங்க. ஹீட்டோடையே ஹீட்டோட இப்படி மசிச்சு விட்டோம் அப்படின்னா சூப்பரா இப்படி நைஸா தொக்கு மாதிரி வந்துடும். போதும், தண்ணி ஊத்தாம கடைஞ்சி விடுங்க. அதுக்கப்புறம் வேணும்னா கடைஞ்சதுக்கு அப்புறம் வேணும்னா லைட்டா தண்ணி ஊத்திக்கலாம். நல்லா கொலைய வெந்திருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜ்ல எடுத்து இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
அதுக்குதான் இந்த மாதிரி பாத்திரத்துல இதை வேக போடுறது, மசிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ தாளிச்சு விட்டுடலாம். இப்போ தாளிச்சிடலாம். சூடாயிடுச்சு. கடுகு உளுந்த பருப்பு போட்டுருங்க. சின்ன வெங்காயம் போட்டுடலாம். அது மேலேயே கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு இல்லையா? இப்போ அந்த கடாயில கட்டிடலாம். இது மேல அப்படியே போட்டுருங்க, போதும். வேணும்னா லைட்டா தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கட்டியா வேண்டாம்னா லைட்டா தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சமா தண்ணி சேர்க்கிறேன். இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிச்சு ஊற்றியாச்சு. தாளிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி அவ்வளோதான். இந்த தண்ணி வந்து ஊற்றணும் அப்படின்னு சொன்னா அந்த தண்ணி சூடாகிற வரைக்கும் எப்பவுமே குழம்ப வந்து சூடு பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா வேஸ்டா போயிடும். ஏன்னா தண்ணி ஊத்துறோம் இல்லையா? இப்போ கத்தரிக்காய் மசியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நாங்கள் கடையல்னு சொல்லுவோம். இப்போ கத்திரிக்காய் இப்போ கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சது. இனி சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நான் சாப்பிட ரெடி ஆயிட்டேன். சு சுட சுட சாதம், அதோட சேர்த்து கத்திரிக்காய் கடையல், அங்கே உருளைக்கிழங்கு தொக்கு, முட்டை, இது சீலார வத்தலும் அப்பளமுங்க. எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க.